ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற திருக்கோவில் சூரியனார் கோவில். இதனுடைய அமைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், ஆடுதுறையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சூரியனார் கோவில் அமைந்துள்ளது. இந்த சூரியனார் கோவிலில் வந்து சூரியன் வந்து திருமண கோலத்தில் இருக்கிறார். அனைத்து நவக்கிரகங்களையும் இங்கே ஒரே இடத்தில் தரிசனம் செய்துவிடலாம். மற்றபடி ஆலயத்தினுடைய தல வரலாறு பற்றி ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் அவர்களிடம் கேட்போம் வாருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுக்காக இந்த திருக்கோவிலினுடைய தல வரலா வரலாற்றை சொல்லுங்கள்.
இங்கே வந்து பிருகுமாமுனிவர்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் வாழ்கிற காலத்தில் முக்காலத்தை பற்றி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்தார். அப்படி சொல்லும்போது இளந்துறவி ஒருத்தர் இந்த பக்கம் வரார். அவர் வரும்போது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் ஞானத்தில் பார்த்துட்டு திருஷ்டியில் பார்த்துட்டு எனக்கு சொல்ல முடியாது, உங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும் அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இளந்துறவி பிருகுமுனிவருக்கு சொல்கிறார், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தோல் நோய் பிடிக்க போகுது, வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெரும் தோல் நோய் பிடிக்க போகுது அப்படின்னு சொல்கிறார். அதை அவர் ஞானத்தில் பார்க்குறார். அவருக்கு உண்மையிலே வரப்போகுது. அதை உணர்ந்து அவர் நவகிரகங்களை நோக்கி தபசு பண்ணி அவருடைய சாப விமோசனம் போக்கிக்கிறார். அவருடைய சாபத்தை போக்கிக்கிறார். அதை போக்குறதுனால அந்த பிரம்மதேவனுக்கு கோபம் வருது. பிரம்மதேவன் வந்து நவகிரகங்களை பார்த்து எப்படி நீங்கள் தன்னிச்சையாக இவாளுக்கெல்லாம் இது பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இவாளுக்கு அந்த கர்மாவை நீங்கள் அனுபவிங்கன்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொல்கிற கட்டத்தில் அப்போ என்ன பண்ணுறார், நவகிரகங்கள் திருப்பியும் பிரம்மதேவர்கிட்டையும் முறையிட்டு எங்களுக்கு சாப விமோசனம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறார், இது அர்க்கவனம்னு பேர். இந்த அர்க்கவனத்தில் தென்மேற்கு மூலையில் பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் தபசு பண்ணுங்க, உங்களுக்கு வழி கிடைக்கும்னு சொல்கிறார். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அகஸ்திய முனிவர் இந்த பக்கமாக வரார். அவர் வந்து இந்த மாதிரி நவகிரகங்களோட இந்த கதையை கேட்குறார். அவளோட ஏற்பட்ட சாபத்தை பற்றி கேட்டுட்டு அவளுக்காக சுவாமி அம்பாள்கிட்ட முறையிறார். இங்கே பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் திருமங்கலக்குடின்னு இருக்குது. அங்கே பிராணநாதர் மங்களாம்பிகான்னு அந்த சுவாமி அம்பாள்கிட்ட முறையிட்டு இவாளுக்கு சாப விமோசனம் வாங்கி கொடுக்குறார். அப்படி வாங்கி கொடுக்கும்போது அம்பாள் என்ன பண்ணுறா, அந்த ஊரில் நவகிரகங்கள் கிடையாது, நீங்கள் நவகிரகங்கள் வந்து இங்கே தன்னிச்சையாக இருந்து எல்லாருக்கும் வரவாளுக்கு அருள் பாலிங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதில் தான் இங்கே நவகிரகங்கள் கோவில் ஏற்படுது. இது வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டது. குலோத்துங்க சோழனால கட்டப்பட்ட கோவில். இது வந்து சூரியன் சாயாதேவி உஷாதேவியோட இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். சுவாமி எதிர சூரியநாராயணன் எதிர குரு இருக்கிறார். குரு சுவாமி வந்து உக்கிரமானவர் சூரியநாராயணன். அதனால குரு பார்வைப்படும் போது அந்த உக்கிரம் தனிக்கிறது. அதனால அங்கே குரு இருக்கார். அதுக்கு நவகிரகம்னு சொல்லி தனித்தனி மூலையில் நவகிரகங்கள்லாம் இருக்கா.
ம்.
அதை வந்து இப்போ பாலாலயம் பண்ணி பின்னாடி எடுத்து வச்சுருக்கா.
ம்.
பின்னாடி கும்பாபிஷேகம் நடக்கும். அந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது எல்லாரும் அந்தந்த ஸ்தானத்துக்கு வந்துடுவாங்க.
ம்.
இது நவகிரக கோவில்.
ஆக இப்போ நவக்கிரகங்கள் எல்லாவற்றையும் தரிசன தரிசனம் செய்ய வேண்டுமானால் இங்கே சூரியனார் கோவில் வந்து எல்லாத்தையுமே எல்லா நவக்கிரகங்களையும் தரிசனம்.
இந்த ஆமாம், எல்லா நவகிரகங்களுக்கும் இங்கேயே ப பரிகாரங்கள் எல்லாம் செய்யப்படுகிறது.
ஆ.
குழந்தை பாக்கியம், கல்யாணம், தொழில் அபிவிருத்தி எல்லாத்துக்கும் இங்கே எல்லாரும் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறா.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது.
ம். இப்போ இந்த விநாயகர் வந்து கோல்வினை தீர்த்த விநாயகர்.
கோல்வினை தீர்த்த விநாயகர். இதனால் இந்த சுவாமிக்கு
இப்போ வந்து நவக்கிரகங்களுக்கு ஏன் வந்து அந்த கிரகங்கள் பிடி பிடித்தது அப்படின்னு சொன்னேன்?
அது வந்து பிரம்மதேவர் வந்து அந்த பிருகுமுனி முனிவர் வந்து சாபம் வாங்க இது பண்ணுறாருன்னா சாபம் கொடுக்க இல்லை, பிருகுமுனிவர் வந்து நவகிரகங்களுக்கு நவகிரகங்கள்ட்ட தபசு பண்ணி அவரோட சாபத்தை போக்கிக்கிறார்.
ம். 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 ம்.
அப்படி போக்கிக்கும் போது பிரம்மதேவருக்கு கோபம் வருது.
ஏன் தன்னால் பண்ணினேன்னு? ஆ.
ஏன்னா அவர் தான் பிரம்மன் தான் தலையெழுத்து எழுதுறார்.
ஆ.
அவருக்கு இவ நவகிரகங்களை எப்படி தன்னிச்சையா நீங்கள் செயல்படலாம், அப்படி நீங்கள் எப்படி இவாளுக்கு சா இது கொடுக்கலாம், அந்த கர்மாவை போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டு இவாளுக்கு சாபம் கொடுக்குறார்.
ம். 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 ம்.
நவகிரகங்களுக்கு சாபம் கொடுக்குறார்.
ம்.
இந்த கர்மாவை நீங்கள் அனுபவிங்க, இந்த தோல் நோய் வெண்குஷ்டத்தை நீங்கள் அனுபவிங்கன்னு சொல்லிடுறார்.
ம். ம்.
நவகிரகங்களுக்கு அந்த தோல் நோய் பீடிக்க ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறா, திருப்பி பிரம்மதேவன்டே முறையிடுறா.
ம்.
அப்படி முறையிடும்போது அந்த பிரம்மதேவர் வந்து இந்த இன்னைக்கு அர்காவனம்னு பேர், இந்த இடத்துல பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் தபசு பண்ணுங்க, உங்களுக்கு வழி கிடைக்கும்னு சொல்கிறார்.
ம். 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 ஆக இந்த விநாயகரை நாம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கோள்களால் ஏற்பட்ட கடினங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும்.
ஆமாம், நிவர்த்தி கிடைக்கும்.
ஆ மிகவும்
அதனால் இங்கே வந்து பிள்ளையாரை முதல்ல தரிசனம் பண்ணணும்.
ஆ.
இந்த பிள்ளையார் பேர் கோல்வினை தீர்த்த விநாயகர்.
ம்.
இதுக்கு அடுத்தது சூரியன் குருவை தரிசனம் பண்ணணும்.
ம்.
அது தரிசனம் பண்ண முன்னே பின்னாடி நவகிரகங்கள் இருக்கும் தனித்தனியாக.
ம். ம்.
அந்த நவகிரகங்களை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து பிள்ளையாரை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும்.
ம். ம். ம்.
இதுதான் இந்த கோவிலோட.
ஆ மிகவும் அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. சேனலுக்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆ.
ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுங்க.
இப்போ நவக்கிரக கோவில்களில் பிரதானமாக இருக்கப்படும் சூரியனார் கோவில். இங்கே வந்தாலே இங்கே வந்து எல்லா நவக்கிரகங்களும் இங்கே தனித்தனி கோவிலாக உள்ளது. இப்போ அது திருக்குடமுழுக்கு வேலை நடைபெறப் போவதால் பாலாலயம் செய்து திருக்கோவிலில் உள்ள விக்கிரகங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். விரைவில் இது கும்பாபிஷேகம் ஆகிவிடும். சூரியன் நேர் எதிரே சூரிய பகவானின் நேர் எதிரே குரு பகவான் உள்ளார். சூரியன் உக்கிரகம் மிகுந்த மிகுந்தவராக இருப்பதால் சூரியனுடைய பார்வைப்பட்டு குரு பகவானின் பார்வைப்பட்டு சூரியனுடைய உக்கிரம் தணியக்கூடிய திருக்கோவில் இது. சூரியநாராயண பெருமாள் திருமண கோலத்தில் இங்கே காட்சி தருகிறார். முதலில் கோல்வினை தீர்த்த விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு சூரியநாராயண பெருமாளை வழிபாடு செய்து நவக்கிரகங்களை தரிசனம் செய்ய வேண்டும். இங்கே திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.